உங்களால் உங்கள் எதிர்காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் உங்களால் உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் உங்கள் பழக்க வழக்கங்கள் நிச்சயமாக உங்கள் எதிர்காலத்தை மாற்றிவிடும். சுறுசுறுப்பாக இருங்கள், பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நம்பும் விஷயங்களுக்காக வேலை செய்யுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் உங்கள் தலைவிதியை மற்றவர்களிடம் ஒப்படைக்கிறீர்கள் என்று அர்த்தம். வெற்றி கதைகளை படிக்காதீர்கள். நீங்கள் செய்திகளை மட்டுமே பெறுவீர்கள். தோல்வி கதைகளை படியுங்கள். வெற்றி பெற சில யோசனைகளை பெறுவீர்கள். வெற்றியாளர்கள் ஒருபோதும் தோல்வி அடையாதவர்கள் அல்ல, ஆனால் தங்கள் முயற்சியில் இருந்து ஒருபோதும் விலகாதவர்கள். சூரியனாக பிரகாசிக்க ஆசைப்பட்டால் நீ சூரியனாக எரிய வேண்டும். அதிகாலை நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும். உன் வேலைக்கு நீ தலை வணங்கினால் நீ யாருக்கும் தலை வணங்க வேண்டிய தேவையில்லை. அதுவே நீ வேலைக்கு தலை வணங்காவிட்டால் நீ அனைவரிடமும் தலை குனிய நேரிடும். வெற்றிகரமான கடிதம் கூட பூஜ்ஜியத்தில் தான் துவங்கும் என்பதால் முதல் முயற்சியில் தோல்வி அடைந்து விடுமோ என்று பயப்பட வேண்டாம். அவமானங்களை பொருட்படுத்தாதீர்கள். ஆனால் ஒரு முறை செய்த தவறை இன்னொரு முறை செய்யாதீர்கள். அனைவருக்கும் ஒரே மாதிரியான திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. பயிற்சி, அனுபவம் எல்லாவற்றையும் விட ஆர்வம்தான் முக்கியம். உங்கள் முதல் வெற்றிக்கு பிறகு ஓய்வெடுக்க வேண்டாம். ஏனெனில் இரண்டாவது முயற்சியில் நீங்கள் தோல்வியுற்றால் உங்கள் முதல் வெற்றி அதிர்ஷ்டம் என்று சொல்ல அதிக உதடுகள் காத்திருக்கின்றன. உன் வாழ்வினில் வரும் அனைத்து சங்கடங்களும் உன்னை அழிக்க வரவில்லை. திறமையையும் மற்றும் உள்மன சக்தியையும் வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பை அளித்து செல்கிறது. மனிதனுக்கு கஷ்டங்கள் தேவையானது. ஏனெனில் வெற்றியை அனுபவிப்பதற்கு அவை மிகவும் அவசியமானது. நீங்கள் புகழுடன் பிறந்தால் அது ஒரு விபத்து. ஆனால் நீங்கள் புகழுடன் இறந்தால் அதுவே உங்கள் சாதனை. நம்பிக்கை மற்றும் கடின உழைப்பு இரண்டும் தோல்வி எனும் நோயை கொல்ல சிறந்த மருந்து. இது உங்களை ஒரு வெற்றிகரமான நபராக மாற்றும். உங்களை சுற்றியுள்ள சூழல் என்னவாக இருந்தாலும் உங்களின் நேர்மையை கடைபிடிப்பது எப்போதும் சாத்தியமாகும். நேர்மையுடன் செயல்படுங்கள், நேர்மையாக வெற்றி பெறுங்கள். அதுவே என்றும் நிலையானது.